Hi friends, Lokesh Kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படத்தோட ரீசெண்டான ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து லோகேஷ் கனகராஜோட பிறந்தநாள் நேற்று வந்து அந்த ஃபோட்டோலாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்ம உபேந்திரா, நாகார்ஜுனா, சத்யராஜி, அமீர் கான் அவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு. பட்டை கிளப்புன்னு சொல்லணும். அதேமாரி வந்து கூலி திரைப்படத்துக்கு வந்து ரஜினி ரசிகர் எல்லாருமே வந்து ஆரவாரமாக வந்து காத்துட்டு இருக்காங்க தான் சொல்லணும். ஆனால் வந்து lokesh kanagaraj எடுத்த திரைப்படம் எல்லாமே வந்து மெகா ஹிட் அடித்த படம். வசூல் ரீதியாக வந்து பட்டை கலப்பின திரைப்படம் தான் நிறைய வந்து எடுத்திருந்தாரு. 6 திரைப்படம் எடுத்திருக்காரு. 6 திரைப்படமே வந்து பட்டை கலப்புன்னு சொல்லணும். மாநகரம், கைதி, மாஸ்டரு, லியோ செம்மையாக இருந்துச்சு. அதேமாரி வந்து எல்லா திரைப்படத்துலேயும் வந்து மெகா ஹிட் அடிச்சிருக்கு. lokesh kanagaraj இயக்கத்தினால வந்து கண்டிப்பாக வந்து 1000 கோடி வந்து வசூல் பண்ணும் அப்படின்னு ரஜினி ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த இந்த கூலி திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து 1000 கோடி வந்து ரீச் பண்ணும் அப்படின்னு ரசிகர் எல்லாருமே வந்து ஆர்வமாக வந்து காத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து லியோ திரைப்படத்தோட வசூலை வந்து முறியடிக்கும் அப்படின்னு ரஜினி ரசிகர் எல்லாமே வந்து நம்பிக்கையில் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து டீசர் வந்து ரிலீஸ் ஆகும். டீசரில் வந்து பட்டை கலப்புற மாதிரி தான் இருக்கும். அதேமாதிரி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து சும்மா வந்தாலே வந்து செம்மையாக வந்து பட்டை கலப்பார். அதேமாரி வந்து இந்த திரைப்படத்தில் வந்து அவர் பாடலுக்கு டான்ஸு எல்லாமே வந்து பட்டை கலப்பிருக்கிறத தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து lokesh kanagaraj இயக்கத்தில் வந்து அதிக வசூல் பண்ண படம் வந்து கூலி திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரஜினி ரசிகர் யாரெல்லாம் இருக்குன்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த இதில் வந்து டீசரு, மூவி ரிவ்யூ எல்லாமே வந்து வர இருக்குது. இதை பற்றி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.